நான் ஒரு கார் விற்பனையாளரோட ஒரு போட்டியில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது எனக்கு அந்த விற்பனையாளர் ஒரு கார் கொடுக்க போகிறாரு. அதை அவர் எப்படி தேர்வு செய்ய போகிறாருன்னா, முதல்ல காரோட இயந்திரத்தை இரு வகையாக பிரிக்கிறாங்க. காரோட இன்ஜின், காரோட இயந்திரத்தை 6 சிலிண்டர், 4 சிலிண்டர் கொண்ட வகை 1, 6 சிலிண்டர் கொண்ட வகை 1. அதாவது இயந்திரங்கள் 2 வகையாக இருக்குது. ஒன்றுத்தில் 4 சிலிண்டர்கள் இருக்குது, இன்னொன்றில் 6 சிலிண்டர்கள் இருக்குது. அடுத்தது இதை வண்ணங்களாக பிரிக்கிறாங்க. இதில் என்னென்ன வண்ணங்கள் இருக்குன்னா, அதாவது இது வாகனத்தோட வண்ணங்கள், இதோட கலர்ஸ் என்னென்ன இருக்குன்னா, முதல்ல சிகப்பு கலர் கார் இருக்குது, ரெட். அடுத்தது நீல கலர் கார் இருக்குது. அடுத்தது பச்சை வண்ணத்தில் இருக்குது, பச்சை. அடுத்தது வெள்ளை வண்ணத்தில் இருக்குது, வெள்ளை. ஆக 4 நிறத்தில் வாகனங்கள் அவர்கிட்ட இருக்குது. இப்போது வாகனத்தை அதோட இன்ஜின், அதாவது வாகனத்தை அதோட இயந்திரத்தின்படி இரு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட நிறத்தின்படி 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போது இதில் இது அத்தனையும் ஒரு சீட்டில் எழுதி போட்டு சீட்டு குலுக்கி எனக்கு என்ன வகையான கார் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. இப்போ நமக்கு இந்த 6 சிலிண்டர் வெள்ளை நிற கார் தேவை அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 6 சிலிண்டர் வெள்ளை நிற கார் தேவை அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவுகள் என்ன? அது கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவுகள் அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இதில் இரு வகையான இயந்திரங்கள் இருக்குது, 4 வகையான வண்ணங்கள் இருக்குது. அப்போது இதோட நிகழ்தகவு 8ல் 1 இருக்கும். சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போது கார்கள் இரு வகையாக இருக்குது, 4 சிலிண்டர் இயந்திரம், 6 சிலிண்டர் இயந்திரம். இப்போது இந்த 4 சிலிண்டர் இயந்திரத்தை பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன வண்ணங்கள் இருக்குது? அதில் சிகப்பு வண்ணம், நீல வண்ணம், பச்சை வண்ணம், வெள்ளை வண்ணம், 4 வகையான வண்ணங்கள் இருக்குது. சரி, இந்த 6 சிலிண்டர் இயந்திரத்தை கொண்ட கார்கள் இது எத்தனை வகையாக பிரியுது? இதுலேயும் 4 வெவ்வேறு நிறங்கள் இருக்குது. முதல்ல சிகப்பு நிறம் இருக்குது, இரண்டாவது நீல நிறம் இருக்குது, மூன்றாவது பச்சை நிறம் இருக்குது, நாலாவது வெள்ளை நிறம் இருக்குது. இப்போது இந்த 4 சிலிண்டர் இயந்திரம் 4 நிறத்தில் இருக்குது. இந்த 6 சிலிண்டர் இயந்திரமும் வேற ஒரு 4 நிறத்தில் இருக்குது. இப்போது நம்மக்கிட்ட மொத்தம் 8 விதமான நிகழ்வுகள் இருக்குது, 8 வித்தியாசமான நிகழ்வுகள் இருக்குது. இப்போது நமக்கு தேவையானது இந்த 6 சிலிண்டர் இயந்திரம் கொண்ட வெள்ளை நிறத்தின் கார். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா 4 விதமான நிகழ்வுகள் இருக்குது. அதாவது 4 சிலிண்டரில், 6 சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 4 விதமான நிகழ்வுகள் இருக்குது. நமக்கு தேவையானது இந்த 6 சிலிண்டரில் உள்ள வெள்ளை நிறத்திற்கான வாகனம். இப்போது அது இந்த வாகனம். இப்போ இது கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு என்ன? 1/8. அதாவது மொத்தம் 8 விதமான நிகழ்வுகள் இருக்குது, அதில் 1 நமக்கு தேவை. அப்போது இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள், இது நடக்கிறதுக்கான நிகழ்வுகள் 1/8 அப்படின்னு சொல்லலாம். இதை வேற விதத்தில் எப்படி சொல்லலாம்னா, நம்மளோட இயந்திரங்கள் மொத்தம் 4 விதமான நிறங்கள்ல இருக்கு. முதல் நிறம் சிகப்பு, ரெண்டாவது நீலம், மூணாவது பச்சை. இதை பச்சை வண்ணத்தில் எழுதுறேன். மூணாவது பச்சை, நான்காவது வெள்ளை. மொத்தம் நான்கு விதமான நிறங்கள்ல நம்மளோட கார் இருக்கு. இப்போ இந்த சிகப்பு நிறத்துல இரு வகையான சிலிண்டர்கள் இருக்கு, 4, 6. அதே போல இந்த நீல நிறத்திலையும் இரு வகையான சிலிண்டர்கள் 4, 6 இருக்கு. அதே போல இந்த பச்சையிலையும் இரு வகையான சிலிண்டர்கள், இரு வகையான இயந்திரங்கள், இன்ஜின்கள் இருக்கு, 4, 6. அதே போல இந்த வெள்ளை நிறத்திலையும் 4, 6ன்னு இரு வகையான இயந்திரங்கள் இருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வண்ணத்துக்கும் இரு இரு நிகழ்வுகள் இருக்கு. இப்போ நமக்கு தேவையான நிகழ்வு என்ன? 6 சிலிண்டர் கொண்ட வெள்ளை நிறம், அது இதோ இந்த கடைசியா இருக்கு. மொத்தம் 8 விதமான நிகழ்வுகள், அதுல நமக்கு தேவையானது 1. ஆக 1/8 அப்படிங்கிறது தான் இதற்கான நிகழ்வுகள்.